அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த செடியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசி. இந்த அம்மான் பச்சரிசி அப்படின்ற இந்த மூலிகை வந்து பார்த்திங்கனாக்கும் பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதாவது கர்ப்பப்பையில் புண்ணு, வயிற்றுல புண்ணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் இருக்கக்கூடிய புண்ணு பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. கர்ப்பப்பைக்கு ரொம்ப பலம் கொடுக்கக்கூடியது. இந்த மூலிகையை வந்து நீங்கள் டெய்லி வந்துட்டு வேரோடு பிடுங்கி அப் அம்மியில் வச்சு அரைச்சி ஒரு ஒரு டம்ளர் ஆட்டுப்பாலில் வந்து சாப்பிடணும். இந்த இதை வந்து நம்ம பச்சையாகவும் பிடுங்கி சாப்பிடலாம், ஆண்களும் சாப்பிடலாம். அப்படி நீங்கள் சாப்பிடும் பொழுது இந்த மூலிகை வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே ஒரு பூ இருக்குது பாருங்கள், இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து அம்மான் பச்சரிசின்னு சொல்லுவாங்க. ஒடிச்சா பால் வரக்கூடியது. உடம்புல இருக்கக்கூடிய மருக்கள் இருக்குது பாருங்கள், அந்த மருக்களுக்கு வந்து இந்த செடியிலேருந்து ஒடிச்ச பாலை வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கும் அந்த மருக்கள் வந்து.